வெயிலில மழையில நிற்கும் சாமி, எங்க வேர்வ துளியில நிறைஞ்ச சாமி, கருவாட்டில் மணக்கும் பனையடி மாட காட்டையும் வேட்டையும் காக்கும் காவல் சூரன்.
நெல்லை என்ற சொல்லு நெஞ்சு நிற்கும் சொல்லு, இல்லை என்ற சொல்லு இல்லை என்றே சொல்லு. நடையா நடந்து வந்து உங்க ரகம் ஏந்தி வந்து படைய நடத்த இங்க வந்தோம் சாமி. படையல் சோத்தில் பசியாரும் எங்க பூமி, எல்லை காக்கும் எங்க சாமி, எல்லை காக்கும் சாமி, வீரம் விளையும் பூமி, வேற எங்க காமி, எங்க உயிரில் கலந்து உணர்வில் நினைப்போம். இல்லை என்ற சொல்லு நெஞ்சு நிற்கும் சொல்லு, இல்லை என்ற சொல்லு, இல்லை என்ற சொல்லு. நெருப்பாற்றில் வாழெடுத்து வாழெடுத்து வைரம் போல் கூர்த்தீட்டி கூர்த்தீட்டி அழுமால நகை செய்வோம் பாருங்க. கடலுக்க சுளுக்கெடுப்போம் நாங்க, நேர்மைக்கு பேர் போன ஊரு, நியாயத்தால் பகை முடிப்போம் பாரு, மனுஷன் தான் எல்லாத்துக்கும் மேலே, அந்த மறந்தாக்கா மர நாடு பாலு. பேதமில்ல பேதமில்ல ஜாதி இங்க பேதமில்ல, போதையில்ல போதையில்ல மனமும் நமக்கு போதையில்ல.
நாங்கள் வந்து எல்லாருமே பார்க்க வந்திருக்கோம். ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. So thank you director sir for casting me. And cast பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And hero சாரும் ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணார். அண்ட் ப்ரொடியூசர் சாரும் ரொம்பவே இந்த ப்ராஜெக்ட்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்கார் நெக்ஸ்ட் லெவல் அச்சீவ் பண்ணுறதுக்கு. ஸோ ஆடியன்ஸான எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you thank you Tirunelveli மக்களே, thank you so much. பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஓ பரவாயில்ல, நம்ம படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you so much. எல்லோரும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்க்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you all, thank you.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க ஹோமுக்கு போயிட்டு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகலன்னா அவங்க எல்லாம் ஏன் எங்கள் வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு மட்டும் போனீங்க, எங்கள் வீட்டில் ஷூட்டிங் எடுக்கல, அவங்க வீட்டில் மட்டும் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாசமான ஆளுங்க. எப்படி சொல்கிறது, சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கேரிங்காக அவங்க வீட்டு ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு எல்லாருமே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன், ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ இதுக்கு நான் டைரக்டர் சாருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆசமான லொக்கேஷன் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல அந்த மக்களோட மனசுல பிளேஸ் பிடிச்சி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் எக்ஸ் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் ரொம்பவே நல்லா நடந்திருக்கு.
மேம், இப்போ லவ் சாங் வந்து வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி மேம் இருக்குது?
சந்தோஷமா இருந்தது கண்டிப்பா. எப்படி சொல்றது, ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகுறது எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. நீங்க ஹாப்பியா?
இன்னைக்கு மாடன் கொடை விழா படத்தோட வெற்றிகரமான இரண்டாவது வாரம். திருநெல்வேலி மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தந்துக்கிட்டே இருக்கீங்க. இதனால தான் இந்த படம் ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். படம் ரெண்டாவது வாரமாக ஓடிட்டுருக்கு மாடன் கொடை விழா. ஸோ ரெண்டாவது வாரமும் நல்லா மக்கள் வரவேற்பு இருக்கிறதுனால படம் ரெண்டாவது வாரமும் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ மற்ற திருநெல்வேலி மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி அருண அருணகிரி தேட்டரில் இப்போ பார்த்துட்ருக்காங்க மக்கள் எல்லாருமே, அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ அதான் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வேறு எதுவும் பேச அடுத்து அதான் இது முடிஞ்சு இன்னொரு ஒன் வீக்காகவும் அடுத்து சொல்கிறோம், பேசிகிட்டு இருக்கு, பேசினோன்னா சொல்கிறோம்.
நம்மளோட அடுத்த ப்ராஜெக்ட் என்ன சார்?
எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் நெல்லை மண்ணின் மைந்தர் தங்கப்பாண்டியனனுக்கு மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப நாள் கழித்து ஒரு கிராமிய படம் வந்திருக்கு. மக்கள் மத்தியில் வந்து தென் தமிழகத்தில் எங்கெல்லாம் திரையிட்டாங்களோ அங்கெல்லாம் திருவிழா கோலமாக தான் இருக்குது. கடைசி ஒரு பத்து நிமிஷம் சுடலை மாடன் ஆட்டம் வந்து திரையில் மட்டும் இல்லை, ஆடியன்ஸ் எல்லார் மத்தியிலுமே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த மாதிரி நிறைய படங்கள் வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதை விட என்னென்னா, வெற்றிகரமாக இரண்டாவது வாரம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதனால் நாங்கள் மாடர்ன் கொடை விழாவில் நடித்த எல்லா கலைஞர்களுமே எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக இப்போ அருணகிரி தேட்டருக்கு வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க.
சார், நீங்கள் எல்லா டேரக்டர்கிட்டையும் பெரிய பெரிய டேரக்டர்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் டைமாக சார் டேரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப எப்படி இருந்துச்சு சார்?
ஆ நல்லா இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் சார் கூட தொடர்ந்து ஒரு நாலு படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதையும் தாண்டி அவரும் அந்த நெல்லை மண்ணின் மைந்தன் தான். அதையும் தாண்டி தங்கபாண்டியன் கூட ஒர்க் பண்ணது என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைட். ஏன்னா ரெண்டு பேரோட பேட்டர்னும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலும் உண்மை சம்பவங்களை கண் முன்னாடி எடுத்து கொண்டு வந்து லைவாக அன்றாட வாழ்வியல் எப்படி இருக்குமோ அதே போல் காட்டியிருக்காங்க. ஒர்க் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. சந்தோஷமாக இருக்கு.
மைந்தர் திரு தங்கபாண்டியன் அவர்களின் இயக்கத்தில் மாடன் கொடை விழா திரைப்படம் நமது நெல்லை அருணகிரி திரையரங்கில் இரண்டாவது வாரமாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்த கதாநாயகன், கதாநாயகி மற்றும் அவருடன் இணைந்த அனைவருக்கும் எங்கள் நெல்லை மாவட்டத்தின் மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு எங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்த நெல்லை தொழிலதிபர் S V Ganesan, J Nambirajan, Pettai Nambirajan, Arulmani, K T M Chezhiyan, Nellai Sarathkannan மற்றும் எங்கள் தேற்று அதிபர் மற்றும் காவல்துறையினர் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல படங்கள் நமது இடத்தில் ஷூட்டிங் நடந்து பெரும் செல்வ செழிப்போடு ஓட வேண்டும் என்று பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் இப்போ நெல்லையில் வந்து திருவிழா வர ஆரம்பிக்க போகுது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி தேட்டரில் திருவிழாவை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நெல்லை மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குது, உங்களுடைய வரவேற்பு எப்படி?
இந்த நெல்லை மக்கள் திருவிழா வர போய் தான் எல்லா மக்களும் இந்த மாடன் கோயில் கொடை விழாவுக்கு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஷோ போட்ட இது வந்து இப்போ நாலு ஷோ போட்டு ரெண்டாவது வாரம் வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. மக்கள் ஆர்வமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய செல்வ செழிப்போடு ஓடிக்கொண்டு இருக்குது. அதனால் நல்ல படம். இதே மாதிரி மேலும் இப்போ நல்ல படங்கள் எடுத்து வெற்றி பெற வாழ்த்துகிறோம். எங்கள் மன்ன நெல்லை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஊரில் இதே மாதிரி தான் ஒரு ஏழு வருஷம் கொடை நடக்காமல் இருந்துச்சு.
சரி
இந்த படத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் எங்கள் ஊரில் இப்போ தான் ஒரு மூணு வருஷம் தொடர்ந்து நடக்கு. இந்த வருஷமும் கொடை நடக்கு. படம் சூப்பராக தான் இருந்துச்சு.
நேரில் பார்க்கையில வேறு விதமாக தெரியுது.
அப்படிங்களா? சரி
ஆ அவங்களா இவங்களான்னு ஆச்சரியமாக இருக்குது.
சரி. ப படத்தில் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க, எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ அது சூப்பராக தான் இருக்குது. இனிமேல் இன்னும் கொஞ்சம் பாதி இருக்கலாம்.
சரி சரி. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லாயிருக்கு.
சரி
வெளியில் வாழ்கிற மாதிரி நம்ம கிராமத்து அது நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது.
சரி சரி. நம்ம கோயில் கொடையெல்லாம் காமிச்சிருக்காங்களா, எப்படி இருக்கு?
கோயில் கொடையெல்லாம் இப்போ ஆமாம், பார்ப்பேன்.
இப்போ அடுத்து காமிக்க போகிறாங்க.
ஆனால் நல்லா இருக்குது, பார்க்கணுங்க ஒரு ஆர்வமாக இருக்குது, நல்லா இருக்குது.
எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? சரி சரி. சைடெலாம் எப்படி காமிச்சிருக்காங்க?
நம்ம ஊர் சைடு நல்லா பக்காவாக நல்லா சூப்பராக இருக்குது.
சரிண்ணா சரி. நம்ம ஊர் சைடு இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா எப்படி காமிச்சிருக்காங்க?
சூப்பராக இருக்குது.
சரி
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
தம்பி படம் எப்படி இருக்கு? படம் சூப்பரா. சரி, சொல்ல மாட்டா அடி விட்டு இருந்துச்சு. சரி,
படம் எப்படி இருக்கு? படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் சூப்பரா.
நம்ம ஊர் நெல்லை எல்லாம் கோயில் அங்கே எல்லாம் தாமிரபரணி ஆறு எல்லாம் பார்க்கலாம். படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
சரி. மேளம்லாம் எப்படி இருக்கு? மேளம் கொட்டுலாம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. ஆமாம்,
நம்ம ஊர் சாமியை சச்சு அப்படி சச்சுரூபமாக காமிச்சாங்களா எப்படி காமிச்சாங்க?
சாமியெல்லாம் நல்லா இதாக இருந்துச்சு. நம்ம இப்போ திருவிழாவில் எப்படி பார்ப்போம் அதே மாதிரியே இருந்தது. நல்லா இருந்தது. ஆமாம், பிடிச்சிருந்தது.
சரி.
Hi, this is Sharmisha and uh, Gautam and uh, director sir Mannin Mainan Thangapandi. So அப்படிலாம் பேனர் வச்சுருக்காங்க, அதனால சொல்கிறேன் நான். உண்மையிலேயே அந்த மண்ணோட மைந்தன் தான். ஏன்னா அவரோட கான்செப்ட் அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு. அண்ட் ஆடியன்ஸும் இப்போ நாங்கள் உட்காந்து பார்த்தோம், எவ்வளோ நாள் ஆகி இன்னுமே திருநெல்வேலி மாவட்டம்லாம் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஆடியன்ஸ் கூட எல்லாரும் கூடயும் சேர்ந்து உட்காந்து படம் பார்த்து இந்த டைமில் செகண்ட் வீக்கும் நல்லபடியாக போயிட்டு இருக்கிறத நினச்சி ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களோட support and thank you thank you media peoples இவ்வளோ தூரம் வந்ததுக்கு.
என் பேர் தங்கப்பாண்டி, நான் தான் அந்த படத்தோட இயக்குனர். ஆக்சுவலாக படம் ரெண்டாவது வாரம் ஓடிட்டு இருக்கு, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறது, ரொம்ப இன்னும் மக்கள் இதை இந்த கொடை விழாவை ரொம்ப கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தோடய அடுத்து அடுத்தும் நாங்கள் இதோட இன்னும் பெருசாக நல்லா இதே மண்ணில் படம் பண்ணுவோம். ஸோ அப்புறம் அருணகிரி தேட்டரில் பார்த்தோம். அருணகிரி தேட்டர் முதலாளிக்கு எல்லாருக்கும் நன்றி. என்னோடய டீம், டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்டு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். வேறு அவ்வளோதான். என்னோடய ப்ரொடியூசர், ரிலீஸ் பண்ண Thenandal films Murali sir, so அவங்களுக்குலாம் அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த மாடர்ன் கொடை விழாக்கு வந்து எப்படி சார் நீங்கள் உங்களுக்கு கான்செப்ட் வந்துச்சு உங்களுக்கு கொடை?
மாடன் கொடையிலன்னா நம்ம இந்த ஊர்னால எனக்கு இந்த இங்கே சொடலை எல்லாருக்குமே சொடலை குலசாமிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே ஒரு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு இது.
அதான் வெளியில கொஞ்சம்
அது இல்லாமல் நம்ம சின்ன வயசுலேருந்தே கொடையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். சின்ன வயசுலேருந்தே கொடையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி முதல் படமாக ஒரு சின்ன கொடையை நடத்தலாம் தேட்டரில் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்ததான் அந்த கதை. தேட்டரில் நம்ம ஒரு கொடை நடத்தலாம், சொடலை மாடன் கொடையை நடத்தலாம் அப்படிங்கிற ஆரம்பித்தது தான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் எடுத்த ஒரு படம், ஒரு சின்ன ஒரு கொடையெல்லாம் நடத்திருக்கோம் தேட்டரில்.
நீ கதாநாயகன் கதாநாயகி அவங்களுக்குலாம் கொடையவே காமிச்சிருக்கீங்களா நம்ம கோயில் கொடையை?
கதாநாயகனுக்கு காமிச்சோம், கூட்டு போயிட்டோம். கதாநாயகனுக்கு காமிச்சோம். நாங்கள் முன்னாடி ஒரு பதினஞ்சு பதினேழு நாளுக்கு முன்னாடி வந்தோம். ஸோ கதாநாயகனுக்கு அதே ஊரில் நாங்கள் அந்த சொல்ல கோயில் செக் போட்டோம். அதே ஊரில் கொடை விழா அந்த டயத்தில் ஆடி மாதம் தான் ஷூட் பண்ணோம்.
எந்த ஊர் சார்?
கல்வெட்டாங்குழி, கல்வெட்டாங்க ஷூட்டிங் நடந்த ஊர் கல்வெட்டாங்குழி, நாச்சான்குளம், அந்த ஏமக்குளம், அந்த அந்த சரௌண்டிங்கில் தான் எல்லாமே நடந்தது. செண்பகாமல் அந்த சரௌண்டிங்கில் தான் நடந்தது. ஸோ கல்வெட்டாங்குழியில் உள்ள சொரல கோயிலில் வந்து ஹீரோவை கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போய் அங்கே அங்கே இருந்து நைட் ஃபுல்லாக உட்காந்து விடிய விடிய கொடையெல்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணோம். திருநெல்வேலியும் நிறையா, திருநெல்வேலியை ஃபுல்லாக சுற்றி காட்டல, இங்கே தான் படம் எடுக்க போகிறோம். அந்த நிலத்தை அந்த மக்களை எல்லாத்தையும் பழக விட்டு ஒரு பதினேழு முன்னாடி பழக விட்டு சுற்றுவோம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள் சார். உங்கள்
வணக்கம், என் பேர் கோகுல் கௌதம். நான் தான் இந்த மாடன் கொடை விழா படத்தை ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இந்த படம் இப்போ ரெண்டாவது வாரம் போயிட்டுருக்கு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கு மக்கள் குறிப்பாக திருநெல்வேலி மக்களோட ஆதரவு ரொம்பவே அதிகமாக இருக்குது எங்கள் படத்துக்கு. அதனால் திருநெல்வேலி மக்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸோட படம் பார்க்க வந்தோம். ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ஆதரவு உங்களுக்கு என்றைக்கும் வேணும்.
திருநெல்வேலி பாட்டு ஒரு ஃபேமஸ் ஆச்சு ஒரு இப்போ படத்தில் இருக்குது, அது எப்படி சொல்லுங்கள் சார்.
அது டேரக்டரோட ஐடியா.
ஆமாம், ஒரு படத்தில் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு சாங் வைக்கணும்னு ஆசை, வேறு எங்கேயும் வைக்க முடியாது இந்த மாதிரி கதையெல்லாம். இப்போ டைட்டிலில் அப்படி ஒரு சாங் வைக்கலாம், கொடையை பற்றியும் திருநெல்வேலி மக்களை பற்றியும் அப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சது தான் நெல்லை என்று சொல்ல சாங்கு. ஸோ
ஆர்டிஸ்ட் ஃபுல்லாமே அந்த இருபத்தி நாலு நாளுக்குள்ளே கிராமத்துக்கு மாதிரி அடாப்ட் ஆகணும்.
ஆமா.
ஸோ நீங்கள் அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே ஷூட்டிங் முடிச்சிருக்கீங்க.
ஆமா.
ஸோ அதில் உள்ள ஸ்ட்ரகிள் எப்படி இருந்துச்சு? இந்த மூவிக்கு எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்களா சார்?
எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் முடிஞ்சது. முக்கியமாக கேமராமேன் வந்து, ஸோ கேமராமேன் நானும் ஸ்பீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் அது கொஞ்சம் ஈஸியாக அந்த இருபத்தி நாலுக்குள்ளே முடிக்க முடிஞ்சது. ஸோ ஆர்டிஸ்ட்டு ஹீரோவாக இருக்கட்டும், மற்ற நடிகர்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அந்த டயத்துக்குள்ளே சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே முடிக்க முடிஞ்சது.
இந்த திருநெல்வேலி ஸ்லாங்ஸ் வந்து அவங்களுக்கு உடனே
ஸ்லாங்ஸ் அங்கே மக்கள் அந்த மக்களோட பழக விட்டாங்க. ஆக்சுவலாக கல்வெட்டாம்புள்ளியில் தான் இருந்தாங்க. நாங்கள் ரூம் எடுத்தாங்கதே ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு அங்கே செண்பகராம நூலூரில் ஒரு வீடு வை வைகாட்டில் இருக்குது. அப்போ தான் கட்டி போட்டிருந்தாங்க அந்த வீடு. அந்த வீடு எடுத்து அங்கேயே தங்கி கல்வெட்டாங்குழி மக்களோட பழக விட்டு நாங்கள் லொக்கேஷன் பார்க்க போயிடுவோம் கேமராமேனா.
ஆ
ஸோ நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர், ஹீரோ, ஸோ இவங்களெல்லாம் அந்த மக்களோட தான் பழக விட்டு அங்கேயே கொஞ்சம் ஒர்க் ஷாப்லாம் போயிட்டு இருந்தது. பண்ணிட்டு இருந்தோம்.
வேறு
மியூசிக் காட கடைசியில் நம்ம அந்த மண்ணோட இசையே அதுதான். ஆனால் அதை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் மற்ற இசையை
ஃபேட் அவுட் ஆகுது.
நையாண்டி மேளம், நையாண்டி மேளம் அது வந்து கொஞ்சம் ஸ்லோ பேக்ரவுண்ட் மியூசிக்
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஃபேட் அவுட் ஆகிருந்தது.
வந்து
எக்ஸ்டர்னல் மியூசிக் வந்து டாமினேட் பண்ண மாதிரி
வந்து
ஆமாம் ஆமாம்.
அந்த மியூசிக் இது பண்ணுங்க.
கொஞ்சம் சினிமாட்டிக்காக கொஞ்சம் வச்சோம். ஸோ ஃபுல்லாகவே எங்களால் லைவ் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஃபுல் ஒரு சின்ன பட்ஜெட் படத்தில் எங்களுக்கு ஃபுல்லாக லைவ் இங்கே வந்து பண்ண முடியல. ஸோ இரு அந்த என்ன சொல்கிறது, எங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சதோ அதை வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். அது கிளைமேக்ஸில் நான் கொஞ்சம் சினிமாட்டிக்காக கொஞ்சம் கொண்டு போகணுங்கிறது.
இதுக்குன்னு அரேஞ்ச் பண்ணல. ஆக்சுவலாக நடக்கிற கொடையை அப்படியே நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ அதே தான் அதே தான்.
சார்
இதுக்குன்னு தனியாக நாங்கள் லைவ் ரெக்கார்டிங் நிறைய பண்ணோம். ஸோ இருக்கிறத அப்படி லைவாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டோம் வச்சோம்.
சார் ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கூடையை ஃபுல்லாக காமிக்கல, பார்ட் டூ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி திருநெல்வேலி மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் அதுக்கு என்ன சார் பேசுவீங்க?
இல்லை அவங்கள்ட்ட ஆமாம் எல்லாருமே கேட்டாங்க பார்ட் டூ என்ன ஹீரோ ஹீரோனிக்கு இன்னும் ஏன் லாஸ்ட்டில் கல்யாணம் முடிக்கல, கொடையில் இன்னும் பெருசாக படையல் ஏன் வைக்கல, இப்போ சாமி ஏன் வேட்டைக்கு போகல அப்படிலாம் கேட்டாங்க.
என்ன இது வீடியோ
ஸோ என்னோட கதை பெரிய கொடையை நடத்தணும் தான் தேட்டரில் ரொம்ப ஆசை.
லைவ் எடுக்கணும்டா.
ஸோ நம்ம மொதல் படம் அப்படி நடத்த முடியாதுங்கனால கதையே என்னென்னா கொடைவிழா ந கொடைவிழா நடந்தாலே அந்த கதை முடிஞ்சுது. கொடைவிழா நடத்தணும் தான், எப்படி கொடைவிழா நடத்த போகிறாங்கிறது தான் கதை. ஸோ அந்த கொடைவிழா நடத்தோன்னே சொல்லப்போனால் கொடையில பாதியில் கதை முடியுது. ஸோ அதனால் கொடைவிழா என்னால் ஃபுல்லாகவும் காட்ட முடியல. ஆமாம்.
பார்ட் டூ நாங்கள் வெயிட் பண்ணலாமா சார்?
ஆ கொஞ்சம் பெரிய கொடையாக கொடுக்கலாம், வெயிட் பண்ணலாம். ஆமாம்.
எவ்வளோ தேட்டரில் சார் ஓடுது? எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
இப்போது அங்கங்கே கொஞ்சம் ஓடிட்டு தான் இருக்குது. ஆமாம், தேட்டருக்கு அப்படி
குறிப்பிட்ட உங்களுக்கே ஒரு தெரியுங்களா இத்தனை?
திருநெல்வேலியில் ஃபுல்லாக ஓடுது, கும்பகோணம் இது மாதிரி சென்னையில் திருவண்ணாமலை இப்படிலாம் ஓடிட்டு தான் இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம திருநெல்வேலி படம்னாலே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க மற்ற மக்கள்.
ஆமாம், ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஆமாம், கொஞ்சம் லேட் பிக்கப் மாதிரி தான் இது.
அதான் அதோடைய ஃபீல் எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம்.
இங்கே ரெண்டு வாரம் ஓடுது, மற்ற இடத்துல எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
ஆ மற்ற இடத்துல நல்லா இருக்கு. அதான் நான் சொல்கிறேன்ல, ப்ரொமோஷனுங்கிறது திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணுமோ அப்படிங்கிறது கடைசியில் ஃபீல் பண்ணோம். ஏன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அங்கே உள்ள மக்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகலாம்.
ஆமாம், ப்ரொமோஷன் இங்கே ஸ்டார்ட்
ஆனால் இங்கே உள்ள மக்கள் கனெக்ட் ஆகி இங்கேருந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இன்னும் பெரிய ரீச்சாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக ஃபீல் பண்ணது.
அப்புறம் என்ன சார் உள்ள ரெண்டு.
ஹீரோ ஹீரோயின் இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் நடிச்சிருக்காங்களா? இதான் ஃபர்ஸ்டா?
ஹீரோ இது ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காங்க.
நிறைய ஷார்ட்.
ஆமாம், ஹீரோனி பண்ணியிருக்காங்க நிறையா, ஒரு சில படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
சரி, இப்போ எல்லா டேரக்டருமே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பேஸ் பண்ணி தான் நிறைய பெரிய பெரிய டேரக்டராக இருந்தாலும் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
அதுக்கும் உங்களோட இது எப்படி இருக்கு?
திருநெல்வேலி எடுத்தாலும் திருநெல்வேலின்னு நிறைய காட்ட மாட்டாங்க. நிறைய இங்கே தான் முக்கால்வாசி ஷூட்டிங் நடக்கும். ஆனால் இது இங்கே உள்ள கதை ஆனால் இருக்காது, லொக்கேஷன் நல்லா இருக்கும்னு எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு சில படங்கள் தான் இங்குள்ள மக்கள் இங்குள்ள மக்கள் வாழ்வியலை எடுப்பாங்க. ஸோ அதில் நானும் இங்குள்ள மக்கள் இங்குள்ள மக்களோட வாழ்வியலை தொடர்ந்து எடுப்பேன். தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை எடுத்து படமாக
மேம், இது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட்டு. ஸோ இதில் ஒரு லவ் சாங்கு, நீங்கள் வந்து ஒரு கிராமத்து பொண்ணாக காமிச்சிங்க, அதுவும் நெல்லை பொண்ணாக காமிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மேம் இருந்துச்சு? இல்லை ஸ்ட்ரகிள் இருந்துச்சா மேம் இதில் ஆக்ட் பண்ணும்போது?
ஆக்சுவலி லாங்குவேஜில் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட் இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறாங்க, நான் பேசுறது ஏதோ கோயம்புத்தூர் ஸ்லாங் மாதிரி இருக்குன்னு சொன்னார். ஸோ அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. அண்ட் டப்பிங்கில் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம், டப்பிங் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ணோம். அண்ட் மற்றபடி வில்லேஜ் கெட்டப் அதெல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. ஒரு சிட்டிலே இருந்துட்டு சென்னையில இருந்துட்டு வில்லேஜ் கெட்டப் அந்த ஹாஃப் சாரி அண்ட் தலை ஃபுல்லாக பூ வச்சுக்கிட்டு இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. அண்ட் அவர் சொல்லுவார், எங்கள் ஊர் பொண்ணுங்க இப்படி பூ வைக்க மாட்டாங்க, இப்படி தான் பூ வைப்பாங்க. அதெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லுவார், இப்படி தான் இருப்பாங்க, இவ்வளோதான் விபூதி வைப்பாங்க அப்படின்னுவாரு. ஸோ நல்லாவே நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. அண்ட் லாங்குவேஜ் மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து பரமசிவன். நான் அருணகிரி திரையரங்கின் ப்ரொப்ரேட்டர். இன்றைக்கி கடந்த இரண்டு வாரங்களாக எங்கள் திரையரங்கில் மாடன் கொடை விழா என்ற திரைப்படம் அருமையாக படம் எடுத்திருக்கிறார்கள். மக்கள் விரும்பி வருகிறார்கள். நமது திருநெல்வேலி நேட்டிவிட்டியை மிக அற்புதமாக அருமையாக படம் எடுத்திருக்கிறார்கள். நமது இயக்குனர் தங்கபாண்டியன் அவர்கள் மாரிராஜின் மாரிராஜ் என்கிற டைரக்டரோட மறு உருவமாக இருந்து இந்த மாடன் கொடை விழா என்ற திரைப்படத்தை கிராமத்து நிகழ்வுகளை அச்சு பிசகாமல் மிக அருமையாக படம் எடுத்திருக்கிறார்கள். அந்த கிராமிய கலைஞர்களின் வாழ்வியலையும் மிக அருமையாக படம் எடுத்திருக்கிறார்கள். நல்ல திரைப்படம். இந்த படத்தை மக்கள் பார்த்து ஆதரவு தர வேண்டும். அப்பொழுதுதான் தங்கபாண்டியன் போல பல புதிய இயக்குநர்கள் அறிமுகமாகி நம்மளுக்கு நம்ம நம்மை நம்மளையெல்லாம் மகிழ்விக்க நல்ல திரைப்படங்களை கொடுப்பார்கள் என்ற வளர வேண்டும். எல்லா நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சீரோடும் சிறப்போடும் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.